Hello viewers, welcome to Abi San channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த லெமன் சாறுலாம் யூஸ் பண்ணிட்டு அந்த தோலை தூக்கி போடுவோம் இல்லையா, அதில் என்னென்ன யூஸ் இருக்குது, அந்த தோலை வச்சு எப்படி கஷாயம் போடுறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் எலுமிச்சை பழத்தில் விட்டமின் சி இருக்குன்ட்டு. ஆனால் அந்த சாறை விட அதோட தோலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய விட்டமின் சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தோல் பார்த்தீங்கன்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரி அதிகரிக்கும், உடம்புல இருக்க கொழுப்பு எல்லாத்தையும் கரைச்சும், இதய நோய் எதையும் வர வைக்காது. ஸ்கின்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா இது வந்து நல்லா அதை நீக்கிடும், உடல் எடையை குறைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதயத்தில் பாதிப்பு இருந்தால் கூட அதை உங்களுக்கு தடுக்கும். அந்த தோல் கஷாயத்தை எப்படி போகிறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அந்த தோல் கஷாயத்துக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த மாதிரி தோல் வந்து எடுத்திருக்கோம். ஒரு பீஸ் இஞ்சி, மஞ்சத்தூள், மிளகு. உங்களுக்கு வந்து தண்ணி வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து தண்ணி நீங்கள் ஆளுங்க அது கம்மியாக இருந்தீங்கன்னா கம்மியாக எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொம்பில் ஒரு சொம்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். இது இந்த சொம்பில் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஃப் கிளாஸ் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை ஸ்டவ்வில் வைக்கும்போது ஒரு கொஞ்சம் இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுண்டும். பாருங்கள், நான் போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஆறு பேருக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம அதை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தோலை வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். பாருங்கள், இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த லெமனை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். இந்த இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை வந்து நீங்கள் நசுக்கியும் போட்டுக்கலாம், கட் பண்ணியும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நசுக்கி தான் போட போகிறேன். இந்த இஞ்சி கூடவே நம்ம ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் போட்டு நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இஞ்சியையும் மிளகையும் பார்த்திங்கன்னா நல்லா நசுக்கி எடுத்தாச்சு. இப்போ வாங்க நம்ம எடுத்து வச்சிருக்க தண்ணியை ஸ்டவ்வில் ஆன் பண்ணி அதை வச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க தோலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க நசுக்கி வச்சிருக்க இஞ்சி மிளகையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம், சீக்கிரமாக கொதிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஓரங்களில் வந்து பபுள்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இந் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் மஞ்சத்தூள். இதை நம்ம இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்திக்கு இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் எல்லாத்துக்குமே ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் தோலும் இறங் தோலில் இருக்கிற சாருங்க அதில் இறங்கும். அது மட்டும் இல்லாமல் தோலும் வேகும். நம்ம இஞ்சி மிளகு போட்டிருக்கோம் இல்லையா, அதோட சாரும் அதில் இறங்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. இதை நம்ம இதை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட தண்ணி கலர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நம்ம போட்டது, அந்த எலுமிச்சை பழத்தோட சாறு எல்லாமே இந்த தண்ணியில் கலந்துருக்கு. இதை நம்ம இப்போ வடிகட்டிடலாம். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹெல்த்தியான தோல் கஷாயம் ரெடி. நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லெமன் டீ வீடியோ வந்து நாங்கள் வந்து போட்டிருந்தோம். அது அதோட லிங்க்கை வந்து நான் கீழே கீழே வந்து அதோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க்கை கொடுக்குறேன். நீங்கள் அதுக்குள்ளே போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம Abi San சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். Thank you, bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.